உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது hotel tasteல வீட்டிலையே இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சிம்பிளாக செய்ய முடியுமாங்கிற அளவுக்கு டக்குன்னு செய்ய போகிறோம். ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. ஒரு டம்ளர் அரிசி மாவு அதை நல்லா போட்டு வறுத்து எடுத்துடலாம். இந்த வறுக்கிறது பதம் வந்துட்டு கோல மாவு பதம். இது போல் நல்ல ஒரு சிம்மிலேயே வச்சு வருங்க. இப்போ ஓரளவு நல்லா வறுத்தாச்சு. அதனால் இதை சட்டுன்னு எடுத்து இது போல் பார்த்திங்கன்னா நல்லா கோல மாவு போடுற அளவுக்கு வந்தாச்சு. அதனால் கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். மாவை அப்படியே ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கப்பால் ஒரு கப் வந்துட்டு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதனால அதே கப்பால் ரெண்டு கப் வந்துட்டு கோதுமை மாவு அதை எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், இதெல்லாம் ஃபைனாக பொடியாக நடு நறுக்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு பீஸ் இஞ்சி, அதையும் வந்து தோலை நீக்கிட்டு அப்படியே பொடியாக துருவி எடுத்து எல்லாத்தையுமே இதில் போட்டிருக்கேன் நான். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப் வந்துட்டு நல்ல வறுத்த அரிசி மாவு, அப்புறம் மற்ற INGREDIENTS எல்லாமே போட்டிருக்கோம். அதனால இப்போ அப்போ மொத்தம் மூணு கப்பு வருது இல்லைங்களா? அதனால நான் இப்போ ஒரு மூணு கப்பு தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு இதில் விட்டுருக்கேன். இதை நல்லா கலந்துருவோம். பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் வந்து ஃபுல் ப்ரூஃபாக இருக்குது. That is இந்த அரிசி மாவை கோலமாவு பதத்துக்கு வறுத்து அதுக்கப்புறமா இது போல் சேர்த்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டுடணும். இப்போ மூணு டம்ளர் மாவுக்கு மொத்தம் ரெண்டு பங்கு அரிசி மாவு, சாரி ரெண்டு பங்கு கோதுமை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவுக்கு நான் அதே ஒன்றுக்கு ஒன்றுங்கிற ப்ரொப்போர்ஷனில் மூணு டம்ளர் விட்டேன். இப்போ இது கெட்டியாக வந்திருக்கு இல்லையா? அதனால் இப்போ திருப்பி ஒரு மூணு டம்ளர், அதாவது ஒன்றுக்கு ரெண்டுங்கிற விதத்தில் தண்ணி அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கலந்து ஒரு முப்பது நிமிஷம், அரை மணி நேரம், அதாவது அதை அப்படியே விட்டுற வேண்டியதாக மூடி வச்சுருவோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நாம் அடுத்த ஸ்டெப்பு போய்க்கலாம். இது அப்படியே ஊறட்டுங்க. இந்த ப்ரிப்ரேஷன் வந்து ஒரு அரை மணி நேரம் மூடி வைக்க போகிறோம் நாம். இதை வந்துட்டு நம்ம மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், that is டின்னருக்கும் இந்த டிஃபன் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாமே வந்து இன்னவே it adds to our health. ரொம்ப நிறைய ஹெல்த் கான்ஷியஸாக இதை நம்ம சாப்பிட முடியும். அதனால் இதை அப்படியே மூடி வைக்கிறேன். மூடி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டும். அதுக்கப்புறமா நாம் இதை ஓப்பன் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடுவோம். பாருங்கள், இப்போது இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாமே பார்த்திங்கன்னா நாம் வெங்காயத்தை ஒரு நாலாக கட் பண்ணி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இஞ்சியை மேல் தோலை ந சீவிட்டு நல்ல ஒரு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி அந்த ஒரு ரெண்டு ஸ்லைஸாக போட்டு இதற்குள்ளே போட்டுட்டு இது போல் இந்த மூடி நிறையா வேரியஸ் பிராண்ட்ஸ் கிடைக்கிது. நான் வந்து இந்த பிராண்ட் அந்த பிராண்டுன்னு சொல்ல வரல, வேரியஸ் பிராண்ட்ஸ் கிடைக்கிது. இது போல் அந்த ஸ்ட்ரிங்கை வந்து நல்லா புல் பண்ணி இழுத்து பண்ணியாச்சுனாக்கா ஒரு மேக்ஸிமம் ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸுக்குள்ளே நம்ம எடுத்த அத்தனையுமே ஃபைனாக சாப் ஆகிடுது. அந்த காலத்தில் நம்ம போர்டில் வெட்டிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தோம். இப்போ எல்லாம் ஆஃபீஸ் கோயர்ஸாக இருக்காங்க நிறைய லேடிஸ் இல்லையா? அது நான் வந்து எப்போவுமே ஜெண்டரை நான் ஸ்பெசிஃபை பண்ணவே மாட்டேன். யார் வந்து கிச்சனில் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கட்டும். Let it be a male member, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு டயத்தையும் சரி ப்ராசஸையும் இது ஈசன் பண்ணி கொடுத்துருது. இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் ஆயாச்சு. அதனால நாம் இந்த நல்லா நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுருக்கு, அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா கலந்து கொடுத்துருவோம். கலந்து கொடுத்துட்டு இப்போ தோசைக்கல் போட்டாச்சு, நல்லா சூடாயிருக்கு. அதில் இதை நல்லா இந்த கோதுமை தோசை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரவா தோசை, கோதுமை தோசை இதெல்லாம் கொஞ்சம் மெல்லிஸாக விசிறி வாத்தாக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை நாம் அப்படியே விட்டுடலாம். இந்த ஹோல்ஸ் எல்லாம் எப்போவுமே வந்து நம்ம ஃபில் பண்ணக்கூடாது. அது அப்போ தான் வந்துட்டு ஒரு லேசாக மொறு மொறுன்னு வரும். அதனால் அந்த இன்பிட்வீன் கேப் வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் அதை ஃபில்லப் பண்ணணும். மற்றபடி சும்மா ஒவ்வொரு ஹோலையும் நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணுங்கிறது இதில் அவசியம் கிடையாது.
நல்லா ஆயிலை விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா முருகலாக எடுத்துருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹோட்டல் டேஸ்ட்டில் வீட்டிலையே செய்கிறது. ஸோ நாம் சுத்தத்தையும் சுகாதாரம், நல்ல ஒரு செலக்டிவான INGREDIENTS எல்லாமே நம்மளுடைய தேவைக்கேற்ப ஆயிலேருந்து எல்லாமே மாவு அது அனைத்துமே நம்ம சூஸ் பண்ணி செய்யறதுங்கிறதால இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். கம்பேரிட்டிவாக ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட டெஃபினட்டாக இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம அதே சுவையில் வீட்டிலையே செய்கிறோம். இது நல்ல ஓரளவுக்கு மொறு மொறுன்னு வெந்திருக்கு. அதனால் இதை திருப்பி போடுவோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதான் சொன்னேன் ஃபுல் ப்ரூஃபாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பக்கமும் சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் நெய், ரொம்பலாம் எடுத்துக்கிறது இல்லை. சிம்மிலேயே வச்சுருக்கேன். இதை வார்க்கும் பொழுது நல்லா ஹையில் வைங்க. அதுக்கப்புறமா என்டையர் ப்ராசஸ் வந்து ஒரு மீடியமில் வச்சே செய்யலாம். இதை நல்ல ஒரு வாசனையும் இதுவும் பிரமாதமாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சாம்பாரும், இது வந்து இஞ்சி தொக்கு. இந்த இஞ்சி தொக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் டு the core. அதுவும் இந்த சாம்பாரும் தொட்டு இதை வந்துட்டு இந்த கோதுமை தோசையை சாப்பிடும்போது டேஸ்டெல்லாம் வேறு லெவல், ப்ளஸ் ஹெல்த்தும் வந்து ரொம்ப ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்டோடனே நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த தோசையை நம்ம பார்க்கலாம். நல்லா இதை கலந்து கொடுத்து தான் கேஸையும் நான் வந்து நல்லா பெருசாக தான் வச்சுருக்கேன். இது போல் அப்படியே சுற்றி வாக்க வேண்டியது தான். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதில் வந்துட்டு அரை ஸ்பூன் எண்ணெய் இதை விட்டுட்டு அப்படியே ஒரு சிம்முக்கு கொஞ்சம் மேலே வேணால் வச்சுக்கலாம். அது அப்படியே ஆகட்டும். ஸோ அந்த எண்ணெயுமே வந்து நம்ம சுத்தமான முறையில் அளவாக எடுத்து ரீயூஸ் பண்ண மாட்டோம். ஸோ நிறையா கான்செப்ட் இதில். இப்போ அதை இன்னொரு பக்கமாக திருப்பி விட்டுருவோம். பாருங்க, இந்த ஓரத்து பக்கம் மட்டும் கல் கொஞ்சம் சூடாகாமல் இருந்திருக்கு, அதனால கொஞ்சம் லைட்டாக அப்படி அந்த பக்கம் மட்டும் விட்டுருக்கு. அதுவும் இப்போ இதாகிடுச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் தான் விட்டேன். அதையும் சிம்மில் வச்சு இது போல் எவ்வளோ ஒரு கோல்டன் கலர்டாக நல்ல ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலக்கிட்டு இது போல் அடுத்த தோசையை பார்த்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதான். ஒரு பக்கத்துக்கே அரை ஸ்பூன் விட்டிங்கனாலே போதும். இதை சிம்மில் வச்சிடணும். இப்போது இப்போ இதை அடுத்த பக்கம் திருப்பி போட்டுருவோம். அவ்வளோ ஒரு கிறிஸ்பினா அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஸோ ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் விட்டாலே போதுமானது இதுக்கெல்லாம். ஊற வைக்கலையே, அரைக்கலையே, மாவுக்கு எங்கே போகிறது, தோசை எப்படி வாக்குறது, அந்த கவலையே வேண்டாம். ஸோ இது போல் டக்குன்னா ப்ரெக்ஃபாஸ்ட்டாக டின்னராக ஈஸியாக பண்ணி முடிச்சிருவீங்க. ஸோ இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். We will meet you often.